செவிவழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj priyamohan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ கதை கேட்கலாம் வாங்க.
எழிலன்புவின் ஜீவசுரபி அத்தியாயம் இருபத்தி மூன்று. அபி! மனைவியின் தொங்கிய கால்களை கட்டிக்கொண்டு கதறி துடித்தான் சத்யபிரியன். இரவு தூங்கும் முன், ஒரு குழந்தைய சுமக்க கூட நான் அருகதை இல்லாதவள் ஆகிட்டேன்ல சத்யா. உங்களுக்கும் நான் பிரயோஜனம் இல்லாம ஆயிட்டேன். உறவுகள் யாரும் இல்லாம வளர்ந்தவர் நீங்க. ஆனா உங்களுக்குன்னு ஒரு உறவை கூட என்னால கொடுக்க முடியல. நான் எதுக்குமே லாயக்கில்ல என்று புலம்பியிருந்தாள். இப்படிலாம் பேசாத அபி, என் உறவா நீ இருக்க, எனக்கு அது போதும், நீ போதும். அப்படியே நமக்கு குழந்தை வேணும்னா தத்தெடுத்துப்போம். எத்தனையோ பிள்ளைங்க அப்பா அம்மா இல்லாம அனாதையா வளர்றாங்க. அதுல ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வந்து நாம அப்பா அம்மாவா இருந்து பாத்துப்போம் என்று சமாதானம் செய்தான். என்னதான் இருந்தாலும் உங்க ரத்த பந்தம் இல்ல தானே, அத கூட என்னால கொடுக்க முடியல தானே. அவன் சொல்லும் சமாதானத்தை ஏற்றுக்கொள்ளாமல் தன்னுள்ளேயே உழன்று புலம்பியவளை தூங்க வைத்துவிட்டுதான் அவன் சற்று உறக்கத்தை தழுவினான். ஆனால் அந்த சிறிது நேரத்தில் எழுந்து அவள் இப்படி செய்து கொள்வாள் என்று அவன் கனவிலும் நினைத்து பார்த்தான் இல்லை. சற்று நேரத்திற்கு முன் தன் அணைப்பிலிருந்து பேசிக் கொண்டிருந்தவள் இப்போது சடலமாக. அவன் கதறும் கதறலை கேட்கவோ அவனுக்கு ஆறுதல் சொல்லவோ யாரும் இல்லை. அவனுக்கு ஒரே ஒரு உறவாக இருந்தவளும் போயே விட்டாள். அதன் பிறகும் எல்லாம் அவனைத்தான் செய்ய வேண்டியதாயிற்று. உடன் பணியாற்றும் கம்பெனி நட்புகளுக்கு சொல்லி முறைக்கு சொல்ல வேண்டுமே என்று அபிநயாவின் வீட்டினருக்கும் சொல்லி என்று ஒற்றையாளாய் எல்லாம் செய்தான். மனைவியின் இழப்பு அவனை உயிரோடு கொன்றுவிட்டிருந்தாலும் தன் துக்கத்தை கூட காட்ட முடியாமல் அடுத்தடுத்து வேலைகள் நின்றன. இதில் மகள் உயிரோடு இருக்கும்போது வராத அபிநயாவின் பெற்றவர்கள் அவள் உயிரற்று சடலமாய் போனபோது வந்து மகளின் சாவிற்கு அவன்தான் காரணம் என்று சத்யபிரியனை குற்றம் சாட்டிவிட்டு சென்றனர். சில்லு சில்லாக உடைந்து போனான் சத்யபிரியன். அதையும் வெளியே காட்டிக் கொள்ளாமல் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடைசி காரியங்களை செய்துவிட்டு அவன் வீடு வந்தபோது வெறிச்சோடி போன வீடுதான் அவனை வரவேற்றது. சத்யா, சத்யா! மூச்சுக்கு முன்னூறு முறை அழைக்கும் அவன் மனைவி இப்போது இல்லை என்று உண்மை முகத்தில் அறைய, என்னை ஏண்டி இப்படி அனாதையா விட்டுட்டு போன? அவள் புகைப்படத்தை கட்டிக்கொண்டு நடு வீட்டில் கதறி அழுதான் அந்த ஆண்மகன். பிள்ளை பிள்ளை பிள்ளைன்னு பிள்ளைய பத்தி நினைச்சே எடுக்கக்கூடாத முடிவை எடுத்துட்டு ஏடி, உன்னையே நம்பி இருந்த என்னையே நினைக்காம போன. நான் என்ன தப்பு செஞ்சேன்னு எனக்கு இவ்ளோ பெரிய தண்டனைய கொடுத்த?
நீ இல்லாம நான் எப்படி வாழ்வேன்னு ஏண்டி யோசிக்காம போன? அவன் கதறிய கதறலை கேட்க யாரும் இல்லாமல் போனார்கள். அழுது அரற்றி புலம்பி அவன் தன்னை அறியாமல் கண்ணயர்ந்து நள்ளிரவு நேரத்தில்தான் அவனை சுற்றி திடீரென குளிர ஆரம்பித்தது. அவன் உடலை அதிகமாக சுருக்க அப்போது இன்னும் அதிகமாக அவனை குளிர் நெருங்கியதுடன் சத்யா என்ற அழைப்பும் தொடு உணர்வும் உணர்ந்து அவன் திடுக்கிட்டு விழித்துப் பார்க்க ஆன்மாவாய் அங்கே நின்று கொண்டிருந்தாள் அபிநயா. அவளை அப்படி பார்த்து அவன் திடுக்கிட்டு பயந்து அபி என்று கத்த, நான் தான் சத்யா, உங்க அபிதான் என்றதும் அவன் இன்னும் பயந்து போனான். நீ நீ அவன் மிரண்டு கேட்க, சாரி சத்யா, உங்களை பத்தி யோசிக்காம அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டேன். உயிர் போற கடைசி நொடியில தான் புள்ள பத்தி நினைச்சு இந்த முடிவுக்கு வந்தனா உங்களை பத்தி யோசிக்காம போனேனே, நான் இல்லாம நீங்க எப்படி இருப்பீங்கன்னு தோணுச்சு. அதுல என் ஆன்மாவுக்கு சாந்தி கிடைக்கல. உங்களை என்னால தனியா விட்டுட்டு போக முடியல. அவள் சொல்ல சிறிது நேரம் அவனால் நடப்பதை நம்பவே முடியவில்லை. ஆன்மா ஆவி என்பதையெல்லாம் கேள்விதான் பட்டிருக்கிறான். ஆனால் இப்போது தன் மனைவியே ஆன்மாவாக என்பதை அவனால் ஏற்றுக்கொள்ளத்தான் முடியவில்லை. நடப்பது எல்லாம் கனவோ என்று நினைத்து தன்னையே கிள்ளி பார்த்து கொண்டான். சுரீர் என்று உரைக்க கனவில்லை, நிஜமாகவே மனைவியின் ஆன்மாதான் என்று அவனுக்கு புரிந்தபோது பயம் இன்னும் அதிகரித்தது. முதல் நாள் வரை அவனுடன் உயிரோடு நடமாடிக் கொண்டிருந்தவளை இப்போது ஒரு ஆன்மாவாக ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவனின் மனம் தடுமாறியது. அவனின் கண்களில் மிரட்சியை பார்த்தவள், பயப்படாதீங்க சத்யா, நான் உங்க அபிதான். எனக்கு இப்போ ரத்தமும் சதையும் கலந்த உடல் இல்ல, அதான் வித்தியாசம். நான் உங்க கண்ணுக்கு மட்டும்தான் தெரிவேன், நான் பேசுறது உங்களுக்கு மட்டும்தான் கேக்கும். அவனுடன் மெல்ல பேசி சமாதானப்படுத்தி தன்னை உணர வைத்தாள் அபிநயா. ஆரம்பத்தில் பயமாக இருந்தாலும் பின்பு தன் மனைவி தன்னை விட்டு எங்கும் செல்லவில்லை, தன்னுடனே இருக்கிறாள் என்ற எண்ணம் வர அவளுடன் சகஜமாக உரையாடி பழக ஆரம்பித்தான். வெளியிடங்களில் அவளுடன் பேசிவிட்டு தனியாக பேசுவதாக மற்றவர்கள் வேடிக்கை பார்க்கும் நிலை வந்தபோதுதான் அவள் தன் கண்களுக்கு மட்டும்தான் தெரிவாள் என்ற உண்மை முழுதாக உரைக்க, அதன்பின் தனிமையில் இருக்கும்போது மட்டும் அவளுடன் பேசுவது போல பழகிக் கொண்டான். அவளுக்காக தன்னுடைய பெரும்பாலான நேரங்களில் தனிமையில் இருப்பது போல பார்த்து கொண்டான். அவனுக்கு அவளுடன் இருப்பது மட்டுமே போதுமானதாக இருந்தது. அவள் ஒரு முறை சொன்னதை ஞாபகம் வைத்து தான் பார்த்து கொண்டிருந்த வேலையை விட்டுவிட்டு குழந்தைகளுக்கான டாய் ஷாப்பை ஆரம்பித்தான். அதன் பின்னான நாட்கள் அவனுக்கு மனைவியுடன் இருப்பது போலத்தான் இருந்தது. அதனால் மனைவியை இழந்த துக்கமும் அவனுக்கு சிறிது குறைந்தது. அவள் கொடுத்த தொடு உணர்வும் அவளுடன் தொடர்ந்து உரையாடுவதும் தாங்கள் இன்னும் அந்யோன்யமான கணவன் மனைவியாகவே வாழ்ந்து கொண்டிருப்பதாக அவனை நினைக்க வைத்தது. தன் வாழ்நாள் முழுவதுக்கும் அவளின் இந்த துணையே போதும் என்று அதிலேயே திளைத்திருந்தான். ஆனால் இப்பொழுது வந்து மறுமணம் முடி, குழந்தையை பெற்றுக்கொள் என்று அவளின் ஆசையை கூறிக்கொண்டிருக்கிறாள் என்று வருத்தத்துடன் நினைத்துக் கொண்டான். தங்கள் வாழ்வில் நடந்ததையெல்லாம் சத்யபிரியன் நினைத்து முடித்தபோது அபிநயாவும் இனியாவிடம் அனைத்தையும் விவரித்திருந்தாள். அன்னைக்கு நான் அந்த முடிவை எடுத்தப்போ ஒரு தாயா என்னோட வலியதான் யோசிச்சேனே தவிர சத்யா என்ன ஆவார்னு நினைக்க மறந்து போயிட்டேன். அது எவ்ளோ பெரிய தப்புன்னு உயிர் போற நொடியில தான் எனக்கு உரைச்சுது. அதுக்கு பிறகு நினைச்ச என்ன செய்ய, இதோ வெறும் ஆன்மாவா நிக்கிற என்று அபிநயா சொன்னபோது கண்ணீர் வடியும் கண்களுடன் அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தாள் இனியா.
ஒரு நொடியில உணர்ச்சி வசப்பட்டு எடுத்த தவறான முடிவுல இப்போ என் சத்யா தனிமையில தவிக்கும்படி கொண்டு வந்து விட்டுட்டேன். உணர்ச்சி வசத்துல அவசரப்பட்டு செத்தா எல்லா துக்கமும் முடிஞ்சு போயிடுங்கிற ஒரு எண்ணம் என்ன அந்த நேரத்துல ஆக்கிரமிச்சிருந்தது. ஆனா செத்த பிறகு என்ன நடக்கும்னு யாரும் யோசிக்கிறது இல்ல. ஆனா அதோட விளைவை நான் இப்போ முழுசா அனுபவிச்சுட்டு இருக்கேன். இதோ இப்போ ஆன்மாவா அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். சத்யா என்ன நினைச்சு தனிமையில வாழ்ந்துகிட்டு இருக்காரு. பின்விளைவை யோசிச்சா அவசரப்பட்டு இப்படி சாகுற முடிவுகள் யாரும் எடுக்க மாட்டாங்க. இனி அதை பத்தி பேசி என்ன ஆக போகுது? அவள் வருத்தத்துடன் முடித்தாள். அவர்கள் வாழ்க்கையில் நடந்ததை எல்லாம் கேள்விப்பட்டு கண்ணீர் வடித்தாள் இனியா. ஒரு பிள்ளை செல்வதற்காக அவர்கள் துடித்த துடிப்பும் அவர்கள் அனுபவித்த ரணங்களும் அவளை வெகுவாக தாக்கியிருந்தது. பிள்ளைக்காக எவ்வளவு ஏங்கி இருந்தால் அபிநயா சாகும் முடிவை எடுத்திருப்பார். மனைவியை இழந்துவிட்டு சத்யா எத்தனை துடித்திருப்பார் என்று நினைத்து மிகவும் வருந்தினாள். அவள் அதை நினைத்துக் கொண்டிருக்கும் போதே அபிநயா மேலும் பேசினாள். எங்களோட வாழ்க்கையில நீ எங்க வந்தேன்னு இப்போ உனக்கு குழப்பம் வரலாம். நான் ஆன்மாவா சத்யா கூட சுத்திட்டு இருந்த நிலைமையில தான் நீ சத்யா கிட்ட வேலைக்கு வந்த. உன்னை பார்த்ததும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. உன் மேல தனி கவனிப்பு பாசம் வந்தது. உன்னை பத்தி சத்யா கிட்ட நிறைய பேச ஆரம்பிச்சேன். உன்னை ஏன் பிடிச்சது எதுக்கு பிடிச்சதுன்னு புரியாமலே இருந்தப்போதான் கடையில வச்சு நீ ஒரு சின்ன குழந்தைகிட்ட ஆசையா பேசுறத பார்த்தேன். அந்த நிமிஷம் உனக்கும் சத்யாவுக்கும் ஒரு குழந்தை பிறந்தா எப்படி இருக்கும்னு தோணுச்சு. அபிநயா சொன்னதும் அதிர்ந்து பார்த்தாள் இனியா. அபி போதும், மனைவியை கண்டித்தான் சத்யபிரியன். முழுசா சொல்லாம விட்டாதான் என்ன ஓனு ஸ்வீட் பொண்ணு குழம்பி போவா சத்யா. கணவனுக்கு மறுமொழி கூறி அவன் வாயை அடைக்க அவனால் முறைக்க மட்டுமே முடிந்தது. அதிர்ந்து நின்றிருந்த இனியாவின் பக்கம் திரும்பியவள், உனக்கு அதிர்ச்சியாதான் இருக்கும் ஸ்வீட் பொண்ணு. நானா அப்படி கற்பனை பண்ணியிருக்க கூடாதுதான், அது தவறும் கூட. ஆனா எனக்கு ஏன் அப்படி தோணுச்சுன்னு எனக்கு சொல்ல தெரியல. சத்யா கிட்ட சொன்னதுக்கு என் நினப்பு தப்புன்னு என்ன திட்டினாரு. நீ இங்க வேலை பார்க்க வந்ததால தானே எனக்கு இப்படி நினப்பு வந்ததுன்னு காரணமே இல்லாம உன் மேல கோவத்தை காட்டினாரு என்றதும் இனியாவின் பார்வை சத்யாவின் புறம் திரும்பியது. இதற்காகத்தானா தவறு செய்யாமலேயே உங்களிடம் திட்டு வாங்கினேன் என்றவளின் கேள்வி பார்வைக்கு அவனால் விளக்கம் கொடுக்க முடியாமல் போக அவள் பார்வையை சந்திப்பதை தவிர்த்தான் சத்யபிரியன். அது சத்யாவோட தவறு இல்ல ஸ்வீட் பொண்ணு, என் மேல உள்ள கோபத்தை அப்படி காட்டிட்டாரு. அவள் பார்வைக்கு விளக்கம் சொல்லி கணவனை காப்பாற்ற முயன்றாள் அபிநயா. தலையை குலுக்கிக் கொண்டாள் இனியா. அவளுக்கு என்ன பாவனை காட்டுவது என்றே புரியவில்லை. அபிநயா மேலும் தொடர்ந்தாள். என்னோட நினப்புக்கெல்லாம் நீ திட்டு வாங்கவும் என்னால அதை தாங்க முடியாம உன்னை பத்தி சத்யா கிட்ட தேவையில்லாம பேசுறத தவிர்த்தேன். அந்த நிலையில தான் உனக்கு ஆபத்து வந்தது. சத்யா காப்பாத்தினாரு. சத்யா அடிபட்டு தனியா கஷ்டப்பட்டப்போ நான் அவர் கூடவே ஆன்மாவா இருந்தும் அவருக்கு பிரயோஜனப்பட மாட்டேன்னு எனக்கு புரிஞ்சுது. நான் இப்படி ஒரு ஆன்மாவா அவர் கூட இருக்கிறதால அவருக்கு நான் கூடவே இருக்கிறேங்கிற உணர்வை கொடுக்க முடியுமே தவிர அவருக்கு ஒரு நல்ல துணையா நான் இருக்க முடியாதுங்கிற உண்மை எனக்கு புரிஞ்சுது. அவருக்கு ஒரு நல்ல துணை வேணும்னு நினைச்சேன். அது நீயா இருந்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு என்றதும் இனியா மீண்டும் திகைத்தவளை பார்த்தாள். ஏன்னா உன்னை எனக்கு அவ்ளோ பிடிச்சிருக்கு. சத்யாவை நீ நல்லா பாத்துக்குவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதான் இனிமே நீங்க தனியா கஷ்டப்படக்கூடாது, ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்க, அதுவும் ஸ்வீட் பொண்ண கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு நான் தான் சத்யாவை வற்புறுத்தினேன். ஆனா அதுக்கு அவரு மறுத்துட்டாரு.
எனக்கு அவர் அப்படியே விட மனசில்ல. நான் கூடவே இருக்கிற வரைக்கும் அவர் இன்னொரு கல்யாணத்தை பத்தியெல்லாம் யோசிக்க மாட்டாரு. அதனாலதான் நீங்க கல்யாணத்துக்கு சம்மதிச்சாதான் நான் திரும்ப உங்க கண்ணு முன்னாடி வருவேன்னு சொல்லி மறைஞ்சிருந்தேன். அந்த கோவத்திலையும் விரக்திலையும் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் எடுத்த அதே தவறான முடிவு அவர் எடுக்க துணிஞ்சாரு. உன்னையும் அதனாலதான் குற்றம் சொன்னாரு என்று அபிநயா அனைத்தையும் சொல்லி முடித்தாள். இனியா பேச வார்த்தைகள் அற்றவள் போல் மௌனியாகி போனாள். இப்படி ஒரு விஷயம் தன் வாழ்க்கையில் நடக்கும், அதை தான் எதிர்கொள்ளப் போகிறோம் என்று எதையும் எதிர்பாராதவள் மலைத்து நின்றிருந்தாள். அங்கே சில நொடிகள் மௌனம் நிலவ அதை கலைத்தான் சத்யபிரியன். சாரி இனியா, நீ எந்த தவறும் செய்யாம நான் உன்னை குற்றம் சொல்லிருக்க கூடாது. அபி என்னை விட்டு போயிட்டாங்கிற கோவத்தை ஓ மேல காட்டிட்டான். மனமு வந்து மன்னிப்பு கேட்டான். எனக்கு எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல சார். இதெல்லாம் நான் எதிர்பார்க்கல. தடுமாறியபடி இனியா முணுமுணுத்தாள். இதுல உன் தப்பு எதுவும் இல்ல, எல்லாம் எங்க தப்பு தான். எங்க வாழ்க்கையில உன்னை நாங்க இழுத்திருக்க கூடாது. நீ மனசுல எதையும் போட்டு குழப்பிக்காம வீட்டுக்கு கிளம்பு. நீ வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அவளை அங்கிருந்து அனுப்ப முயன்றான் சத்யபிரியன். அவளுக்கும் அங்கிருந்து போனால் போதும் என்பது போலத்தான் இருந்தது. கேள்விப்பட்ட விஷயங்களை ஜீரணிக்க அவளுக்கு அவகாசம் தேவைப்பட்டது. இப்பொழுது அவளால் எதுவும் யோசிக்கவும் முடியவில்லை, பதிலும் பேச முடியவில்லை. கொண்டு வந்த பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு அவள் கிளம்பிய போது, இல்ல ஸ்வீட் பொண்ணு, நீ நான் சொல்றதை கேட்டுட்டு தான் போகணும். அவளை நிறுத்தினாள் அபிநயா. அதில் இனியா தயங்கி நிற்க, அபியா உங்களை போக விடு அதட்டினான் சத்யா. இல்ல சத்யா, நான் பேசியே ஆகணும் பிடிவாதம் பிடித்தாள் அபிநயா. அப்படி என்ன பேச போற? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு என்றான். உங்ககிட்ட சொல்லிதான் ஒன்னும் வேலைக்காகலையே, நான் இனியா கிட்ட பேசியே ஆகணும் என்று அடம் பிடித்தவளை கடுமையாக பார்த்தான். அவளின் கடுமையை எல்லாம் அவள் கண்டு கொள்ளவே இல்லை. நான் சொன்ன விஷயம்லாம் உனக்கு அதிர்ச்சியா இருக்கும்னு எனக்கு தெரியும் இனியா. நான் சும்மா விளையாட்டுக்கு சத்யாவை நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படல. உண்மையாவே நீ சத்யாவை கல்யாணம் செஞ்சு அவருக்கு துணையா நீ வரணும்னு ஆசைப்படுற. சத்யா ரொம்ப நல்லவரு. அவர் வாழ்க்கையில பெருசா சந்தோஷங்களை அனுபவிச்சதே இல்ல. என் கூட வாழும்போது கூட எனக்கு சமாதானம் சொல்லியே தான் அவர் நாள் கடந்துச்சு. நான் இறந்த பிறகும் அவர் துன்பத்தை மட்டும்தான் சந்திச்சிட்டு இருந்தாரு. அவருக்கு இனிமேலாவது நிம்மதியும் சந்தோஷமும் நல்ல வாழ்க்கையும் கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன். அதை உன்னால மட்டும்தான் கொடுக்க முடியும்னு நம்புறேன். யோசி ஸ்வீட் பொண்ணு, எனக்காக, உன்னோட சத்யா சாருக்காக இறைஞ்சுதலாக கோரிக்கை வைத்தாள் அபிநயா. செய்வதறியாது திகைத்து நின்றாள் இனியா. அவளுக்கு அடுத்தடுத்து அதிர்ச்சி விழுந்து கொண்டே இருக்க வாயடைத்து போனது. அந்த பொண்ண கார்னர் பண்ணி சித்திரவதை பண்றடி அபி, மனைவியை திட்டினான் சத்யா. எனக்கு வேற வழி தெரியல சத்யா, உங்களுக்கு ஏதாவது நான் பண்ணியே ஆகணும் தீவிரமாக சொன்னாள். எனக்காக நீ எதுவும் பண்றதா இருந்தா நீ இப்படியே என் கூடவே இரு, அதுவே எனக்கு போதும். வேறு எதுவும் வேணாம். நான் வேற எந்த வாழ்க்கைய பத்தியும் யோசிக்கிறதா இல்ல. அவனும் பிடிவாதம் பிடித்தான். இல்ல சத்யா, என்னால இனிமே அப்படி இருக்க முடியாது. உங்களை தனிமையில தவிக்க விட்டு செத்துட்டேன்னு வருந்திதான் ஆன்மாவா உங்க முன்னாடி வந்த. ஆனா என்னாலேயே இப்போ உங்க வாழ்க்கை பட்டு போறத என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது. அதோட எப்பவும் என்னால ஆன்மாவா மட்டும் சுத்திக்கிட்டு இருக்க முடியாது. என்னோட ஆன்மாவுக்கு சாந்தி வேணும். அது உங்களால மட்டும்தான் தர முடியும். நீங்க நல்லா வாழ்றத பார்த்தாதான் என் ஆன்மா சாந்தி அடையும் என்றாள். நீ ஏன் என்னை விட்டு போகணும்னு நினைக்கிற? இப்ப போலவே என் கூட இருக்க வேண்டியது தானே? உன்னை விட்டு நான் எப்படி இருப்பேன்?
தவிப்புடன் கேட்டான். அப்ப என்ன இப்படியே பேயாலேயே சொல்றீங்களா சத்யா? வெடுக்கென்று கேட்க, அபி உன்னை நான் பேயா நினைக்கலடி, அப்படி சொல்லாத என்றான் வேதனையுடன். புரிஞ்சுக்கோங்க சத்யா, நீங்க மறுத்தாலும் இப்போ என் நிலைமை அதுதான். எனக்கான ஆன்ம சாந்தியை நீங்க கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னோட கடைசி ஆசையை நீங்க நிறைவேற்ற மாட்டீங்களா? அவள் இறைஞ்சுதலாக கேட்க கலங்கி போனான் அவன். அவளுக்கு என்ன பதில் சொல்வது என்றே அவனுக்கு தெரியவில்லை. அவள் கேட்பது என்ன சாதாரண விஷயமா? அவன் வாழ்க்கையில் எப்படி இன்னொரு பெண் வர முடியும்? அதை எப்படி அவனால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று தவித்து போனான். என்னை இக்கட்டான நிலைக்கு தள்ளி விடுற, குற்றம் சாட்டினான். உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா நான் எதுவும் செய்வேன் சத்யா என்றாள் அந்த வேம்புக்காரி. இருவருக்கும் இடையே முழித்துக் கொண்டு இடையா நின்றிருக்க, சரி அந்த பொண்ணு போக சொல்லு, அதை நாம பேசி முடிவு பண்ணிக்கலாம் என்றான். இனியா இன்னும் பதில் சொல்லலையே. அவள் இனியாவை பார்க்க அவளோ கணவன் மனைவிக்குள் மாட்டிக்கொண்ட மூன்றாம் மனுஷியாக முழித்துக் கொண்டிருந்தாள். நீ கேட்டது சாதாரண விஷயம் இல்ல அபி. உனக்கு செய்ய வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. ஆனா அந்த பொண்ணுக்கு என்ன கட்டாயம் இருக்கு சொல்லு? அவளை நாம எப்படி இந்த விஷயத்துல கம்பல் பண்ண முடியும்? அதுவும் இல்லாம எனக்கு இப்ப முப்பத்தி ரெண்டு வயசு, அந்த பொண்ணுக்கு இருபத்தி மூணு வயசு, கிட்டத்தட்ட ஒன்பது வருஷம் வித்தியாசம். இதெல்லாம் யோசிக்காம நீ பாட்டுக்கு ஏதோ சொல்லிட்டு இருக்க. அதோட அந்த பொண்ணு கல்யாணம் ஆகாதவ, நான் கல்யாணம் ஆகி உன்னோட வாழ்ந்தவன். அந்த பொண்ணுக்கு அம்மா தம்பின்னு குடும்பம் இருக்கு, நான் யாரும் இல்லாத அனாதை. அந்த பொண்ணுக்கும் ஒரு மனசு இருக்கு, அதுக்கும் ஒரு தனிப்பட்ட ஆசை இருக்கும். நம்ம விருப்பத்தை அவன் மேல திணிக்க கூடாது. உன் ஆசையை நிறைவேத்த நான் என்ன செய்யறதுன்னு பாக்குறேன். இப்ப அந்த பொண்ண போக விடு கண்டிப்பாக சொன்னவன், நீங்க போங்க இனியா. இனியாவை பார்த்து முடிவாக சொன்னான். ஏற்கனவே முள்மேல் நிற்பது போல் தவித்துக் கொண்டிருந்த இனியா அங்கிருந்து போனால் போதும் என்ற எண்ணத்தில் விரைவில் வெளியேறிவிட்டாள். அத்தியாயம் இருபத்தி நான்கு. புரண்டு புரண்டு படுத்த இனியாவிற்கு உறக்கம் என்பது சிறிதும் அண்டவில்லை. சற்று முன் சத்யாவின் வீட்டில் நடந்ததே அவள் நினைவலையில் ஓடிக்கொண்டிருந்தது. சத்யபிரியன் செய்யவிருந்த காரியம், அதைத் தொடர்ந்து தன் மீது அவன் குற்றம் சாட்டியது, அபிநயாவை ஆன்மாவாக பார்த்தது, அதன் பின் அவர்கள் வாழ்க்கையில் நடந்ததை அறிந்து கொண்டது, முடிவில் அபிநயா அவளிடம் வைத்த கோரிக்கை என்று ஒவ்வொன்றையும் யோசித்துக் கொண்டே வந்தாள். இன்னும் கூட எதற்கு உணர்ச்சிகளை காட்டுவது என்று புரியாத குழப்பத்தில்தான் இருந்தாள் அவள். அவள் மூளை மந்தித்து போனது போல்தான் இருந்தது. கடல் அலையில் கால் நனைத்தபடி அமைதியாக ரசித்துக் கொண்டிருக்கையில் கடல் அலை உக்கிரமாக திரண்டு வந்து அலையில் அடித்து சென்று புரட்டி போட்டு மூச்சடைக்க வைத்தால் எப்படி இருக்கும்? அந்த நிலையில்தான் இருந்தாள் இனியா. மூச்சுக்காற்றுக்கு தவித்து ஆக்ரோஷமான கடல் அலையிலிருந்து மீண்டு கரை சேர்ந்த பின் அதுவரை ரசித்த கடல் அலையை இப்போது மிரட்சியுடன் பார்க்கும் மனநிலை அவளை சூழ்ந்து சுழற்றி அடித்துக் கொண்டிருந்தது. கண்களை மூடினாலே அரூபமாயிருந்த அபிநயா கண்களுக்குள் காட்சி தந்தாள். ஆனால் அதை நினைத்து இப்போது அவளுக்கு பய உணர்வு வரவில்லை. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸ்வீட் பொண்ணு என்று அபிநயா சொன்னதே அவள் காதிற்குள் ஒலித்துக் கொண்டிருந்தது.
அப்படி தன்னை பிடித்து போகும் அளவிற்கு தான் என்ன செய்தோம்? ஒன்றுமே இல்லையே, அப்புறம் எப்படி என்ற குழப்பம் மட்டுமே எஞ்சி நின்றது. கடைசியாக சத்யபிரியன் சொன்ன இருவருக்கும் இடையே சொன்ன வேறுபாட்டில் வந்து அவளின் சிந்தனை சுழன்றது. அவள் இது நாள் வரை திருமணம் பற்றியெல்லாம் யோசித்ததே இல்லை. அவளின் வீட்டு சூழ்நிலையும் அதற்கெல்லாம் இடம் கொடுத்ததில்லை என்பதே அப்பட்டமான உண்மை. அன்றாட செலவை எப்படி சுருக்கமாக வைத்துக் கொள்வது, அடுத்து எப்படி தம்பியின் கல்லூரி படிப்பிற்கு பணம் புரட்டுவது என்றுதான் அவள் சிந்தனை இருந்ததே தவிர கல்யாணம், குடும்ப வாழ்க்கை என்பதெல்லாம் அவள் சிந்தனையில் உதிக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது அபிநயா வைத்த கோரிக்கைக்கு என்ன பதில் சொல்வதென்றும் அவள் அறியவில்லை. அதோடு அதெல்லாம் அவள் மட்டும் தனித்து முடிவெடுக்க வேண்டிய விஷயமில்லை என்பது புத்தியில் உரைக்கவே செய்தது. அதைவிட சத்யா என்று நினைத்தவளால் மேற்கொண்டு எதையும் யோசிக்கவே முடியவில்லை. மனதில் உழன்று கொண்டிருந்தவள் அன்றைய இரவை உறங்கியும் உறங்காமலும் கழித்தாள். காலையில் தீயாக இருந்த கண்களை தண்ணீர் விட்டு நன்றாக கழுவிவிட்டு முதல் வேலையாக வாசலில் நின்று எதிர் வீட்டை எட்டிப் பார்த்தாள். கதவு, ஜன்னல் என அனைத்தும் இறுக மூடியிருந்தன. முன்பெல்லாம் ஏன் அவன் எப்போதும் வீட்டிற்குள்ளும் அறைக்குள்ளுமே அடைந்து கிடக்கிறான் என்ற கேள்வி அவளுக்குள் தோன்றும். இப்போததன் காரணம் புரிய அவனின் அந்த நிலையை நினைத்து பரிதாபப்படுவதா இரக்கப்படுவதா என்றே தெரியவில்லை. இரவிலிருந்து அவனையே நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்ற எண்ணம் ஓட பெருமூச்சுடன் வீட்டிற்குள் சென்றாள். அவள் அன்னை வேலைக்கு கிளம்பியிருக்க காலை உணவை செய்ய ஆரம்பித்தாள். அப்போது இந்திரன் அங்கே வர ஏதோ யோசனையில் இருந்து கொண்டே அவள் வேலை பார்த்துக் கொண்டிருப்பதைக் கண்டவன், எனக்கா சேர என்று கேட்டான். ஏண்டா பார்த்தா தெரியல என்று கேட்டவளை கேலியாக பார்த்தவன், என்ன செஞ்சிட்டு இருக்கேன்னு நீயே பாரு என்றான். அப்படி என்ன செய்கிறோம் என்ற குழப்பத்துடன் அடுப்பை பார்க்க அடுப்பை பத்த வைக்காமலேயே வானலியில் கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் என்று அடுத்தடுத்து போட்டுக்கொண்டே இருந்தாள். என்று நாக்கை கடித்தவள் தலையிலேயே தட்டிக்கொண்டு, ஏதோ ஞாபகத்துல மறந்துட்டேன்டா என்றாள் அசடு வழிய. நல்லா மறந்துபோ, நீ இப்படியே சமைச்சிட்டு இருந்தா இன்னைக்கு சாப்பிட்ட மாதிரிதான் என்று நக்கல் அடித்தான். போடா டேய், உனக்கென்ன தெரியும் என் மனநல பத்தி? அவனுக்கு கேட்காமல் முனகிக் கொண்டாள். முதல் நாள் சத்யாவின் வீட்டில் நடந்ததை அம்மாவிடமோ தம்பியிடமோ சொல்ல அவளுக்கு மனமே இல்லை. அவளுக்கே நிறைய யோசிக்க வேண்டியதிருந்தது. என்னமோ நீ சரியே இல்ல, எதுவும் பிரச்சனைனா மறைக்காம சொல்லிடு, எங்கேயும் மாட்டிக்கிட்டு முழிக்காத, தம்பி அவன் அக்கறையாக சொன்னான். இரண்டு முறை பெரிய சிக்கலில் மாட்டி தப்பியவள் அல்லவா, அதிலிருந்து தமக்கையின் பாதுகாப்பு குறித்து அவனுக்கு பெரிய கவலையே இருந்தது. எனக்கு என்னடா பிரச்சனை இருக்க போது, அதெல்லாம் ஒன்னும் இல்ல. உரத்த குரலில் தம்பியிடம் சமாதானம் சொன்னவள், அப்படியே எனக்கு ஆபத்து வந்தாலும் என்னை காப்பாத்த அபிநயா இருக்காங்க என்று தனக்குள் நினைத்து கொண்டாள். ஒருவருக்கு தன்னை பிடித்திருப்பதும் தனக்கு ஆபத்து வரவிடாமல் துணையாக இருந்து பார்த்துக் கொள்வதும் கூட அவளுக்கு சற்று பெருமையாகவே இருந்தது. இப்பொழுது அபிநயாவை பேய் என்று அவளால் நினைக்க முடியவில்லை. தன் நலன் விரும்பி என்ற பாசம்தான் வந்தது.
அவள் அபிநயாவை பற்றி நினைத்ததுமே அவளை சுற்றி சூழ்ந்து கொண்டது மல்லிகையின் வாசம். வேகமாக சுற்றும் முற்றும் திரும்பி பார்த்தாள். மல்லிகையின் வாசம் வந்ததே தவிர அபிநயா கண்களுக்கு தெரியவில்லை. ஏன் என்று புரியாமல் அவள் குழம்பிக் கொண்டிருந்த நிலையில், நான் இங்கதான் இருக்கேன் ஸ்வீட் பொண்ணு, உன் தம்பி பக்கத்துல இருக்கான். நான் உன் முன்னாடி வந்து பேசி நீ என்கிட்ட பேசினா உன்னை பைத்தியம் நினைச்சிருவான். அதான் அந்த பக்கம் போனதும் உன் பார்வைக்கு தெரிவேன் என்றாள். இந்த கண்ணாமூச்சி விளையாட்டு கூட அவளுக்கு சுவாரஸ்யமாயிருந்தது. ஏண்டா இந்திரா, நீ இந்த ஆவி ஆன்மா இதெல்லாம் பாத்திருக்கியா? தம்பியிடம் கேட்டாள். என்ன திடீர்னு ஆன்மா பத்தியெல்லாம் கேட்டுட்டு இருக்க? தமக்கையை சந்தேகமாக பார்த்தபடியே கேட்டான். முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்றா என்றாள். ஓ, பாத்திருக்கேனே. வேகமாய் தலையை ஆட்டியவனை வியப்பாய் பார்த்தவள், ஓ எங்கடா என்று கேட்டாள். இதோ இங்க அவன் சொன்னதும் ஒரு நொடி ஒருவேளை அவன் கண்களுக்கு அபிநயா தெரிகிறாளோ என்று நினைத்து பார்க்க அவனோ வானொலியிலிருந்து வந்து கொண்டிருந்த ஆவியை காட்டிக் கொண்டிருந்தான். அடேய்! பல்லை கடித்தாள் இனியா. பின்னணியில் சிரித்தாள் அபிநயா. நக்கல் தாண்டா உனக்கு, நான் எந்த ஆவிய கேட்டா நீ எந்த ஆவிய சொல்ற? இனியா பல்லை கடிக்க, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த ஆவிதான், நீ கேக்குற ஆவி பூதம் மேல எனக்கு நம்பிக்கை இல்ல, சும்மா பயம் ஒருத்த ஆட்கள் கட்டிவிட்ட கட்டுக்கதாது என்றான் அலட்சியமாக. அவளும் நேற்று வரை அப்படி நினைத்துக் கொண்டிருந்தவள்தானே. அபிநயாவை பார்க்கவில்லை என்றால் அவளும் கூட நம்பி இருக்க மாட்டாள்தான். அப்படி சொல்லாதடா இந்திரா, நிஜமாவே ஆன்மாலாம் இருக்கு, அது ஹெல்ப் கூட செய்யும் தெரியுமா? கண்களை விரித்து வியந்து கூறினாள். தமக்கையை மேலிருந்து கீழாக வினோதமாக பார்த்தவன், நைட் எதுவும் பேய் கனவு கண்டியா என்ன? ஆன்மா ஆவின்னு ஒளறிட்டு இருக்க, ஆன்மா வந்து ஹெல்ப் செய்யுமாக்கும்? உன் புழுகு முட்டையை உன்கிட்டே வச்சுக்கோ, என்கிட்ட அவிழ்த்து விடாத அலட்சியமாக சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து விட்டான். அவன் நகர்ந்ததும் இனியாவின் கண் முன்னால் வந்தாள் அபிநயா. நீங்க என் தம்பி முன்னாடி வந்திருக்கணும், அவன் ஆன்மான்னு ஒன்னு இருக்கிறதையே நம்பவே இல்ல தெரியுமா என்றாள் இனியா. அவளை ரசனையுடன் பார்த்த அபிநயா, சின்ன பையன் ஏதோ விளையாட்டா பேசுறான் விடு என்றவள், என்ன சமைக்கிற என்று கேட்டாள். பூரி மசாலா செய்ய போறேன் என்றாள். வாவ், சத்யாக்கு புடிச்ச டிஷ் என்ற அபிநயா இனியாவை குறுகுருவென பார்த்தாள். இனியா தலை நிமிராமல் கோதுமை மாவை எடுத்து பிசைய ஆரம்பித்தாள். சத்யா மேலேயும் என் மேலேயும் எதுவும் கோவமா இருக்கியா ஸ்வீட் பொண்ணு? அபிநயா கேட்க, அப்படி எதுவும் இல்ல, சொல்லப்போனா உங்க ரெண்டு பேருக்கும் நான் கடமைப்பட்டிருக்கேன் மெல்ல முணுமுணுத்தாள் இனியா. நீ எங்ககிட்ட கடமைப்படணும்னு எந்த உதவியும் செய்யல இனியா, உன்னை பிடிச்சு போய் தான் செஞ்சேன். சத்யாவுக்கும் ஹெல்பிங் மைண்ட் தான். அவர் வளர்ந்த இல்லத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுதான் வளர்ந்திருக்காரு. அவர் படிச்சு முடிச்சு வேலை பார்க்கும்போது அவரோட முதல் சம்பளத்தை கூட தனக்குன்னு வச்சுக்காம அவரோட இல்லத்துக்கு கொடுத்தாரு. வருஷத்துக்கு ரெண்டு பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுக்கு சத்யா பணம் கொடுத்து உதவுனாரு. அதுவும் இப்போ டாய் ஷாப் வச்சதுக்கு அப்புறம் இன்னும் ரெண்டு பிள்ளைகளுக்கும் சேர்த்து செய்யறாரு. படிப்பு தான் அவரை முன்னேத்திருக்கு. அதனால படிக்க முடியாத பிள்ளைகளும் படிச்சு முன்னேறணும்னு நினைக்கிறவர் அவரு. உனக்கு கூட நீ வேலையில சேர்ந்து புதுசுல உடம்பு சரியில்லாதப்போ எந்த பிரதிபலனும் பார்க்காம உதவி செஞ்சார் தானே, அவர்தான் சத்யா. அவரோட அந்த நல்ல மனச பார்த்துட்டு தான் அவரை லவ் பண்ணவே ஆரம்பிச்சேன் என்று தொடர்ந்து அபிநயா சத்யாவின் பெருமைகளை இனியாவிடம் பறைசாற்றிக் கொண்டிருந்தாள்.
அவனை பற்றி எதுவுமே தெரியாமல் இருந்த இனியாவிற்கு ஒவ்வொன்றாக தெரிய வந்தது. அவன் உறவுகள் இல்லாமல் தன்னந்தனியாக தவித்ததும், அபிநயாவையே தன் உறவாக பற்றிக் கொண்டதும், அதன் பிறகு அவனின் குணாதிசயங்கள் என்று ஒவ்வொன்றாக அபிநயா சொல்ல சொல்ல அவையெல்லாம் இனியாவின் மனதிற்குள் மெல்ல மெல்ல இறங்கிக் கொண்டிருந்தது. அதே நேரம் மனைவி கேட்ட ஆசையை எப்படி நிறைவேற்றுவது என்று தெரியாமல் தவித்து துடித்து இரவெல்லாம் சரியாக உறங்காமல் உறக்கத்தை தொலைத்து அதிகாலையில் உறங்க ஆரம்பித்திருந்த சத்யபிரியன் மெல்ல புரண்டு படுத்து கண்களை கசக்கி பார்த்தான். விழித்ததும் கண் முன்னே இருக்கும் அபிநயா என்று தன் கண்களுக்கு தெரியவில்லை என்றதும் அபி என பதறி எழுந்தான். இங்குதான் இருக்கேன் சத்யா, பட்டென்று அவன் முன்னால் வந்தாள் அபிநயா. எங்க என்னை விட்டு திரும்ப போயிட்டோன்னு பயந்துட்டேன் என்றான் நெஞ்சை நீவி விட்டுக்கொண்டே. ஸ்வீட் பொண்ண பார்க்க போன சத்யா சொல்லி காலையிலேயே அவனின் ரத்த அழுத்தத்தை ஏற்றினாள். அந்த பொண்ணோட மனச கலைக்க நினைக்காத அபி என்றான் கண்டிப்புடன். அதெல்லாம் நான் ஒண்ணும் பண்ணலையே, காலையிலேயே அவ என்ன நினைச்சா அதான் நான் அவளை பார்க்க போனேன், அவ்வளவுதான் அவள் அலட்சியமாக சொல்ல, இது நீ என்ன நம்ப சொல்றியாக்கும்? உன்கிட்ட நேத்து தானே எனக்கும் அவளுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு எடுத்து சொன்னேன், அப்புறமும் நீ இப்படி பண்ணா என்ன அர்த்தம்? இயலாமையுடன் கேட்டான். அவள் அமைதியாக இருக்க, இது நல்லதுக்கு இல்ல அபி, அந்த பொண்ணோட வாழ்க்கையை நம்ம கெடுக்க கூடாது, தவறு செய்யாத என்றான். அவள் அப்போதும் அமைதியாக இருக்க, இப்படி இருந்தா என்ன அர்த்தம் என்று கேட்டான். உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா நான் எவ்ளோ தவறு வேணாலும் செய்வேன் சத்யா, அவள் உறுதியாக சொல்ல, உன்கிட்ட மனுஷன் பேசுவானா? கோபத்துடன் எழுந்து குளியல் அறைக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டான். அவன் குளித்து தயாராகி காலை உணவிற்கு ஏதாவது செய்யலாம் என்று சமையல் அறைக்கு செல்ல அவன் பின்னாலேயே வந்த அபிநயா, என்ன செய்ய போறீங்க சத்யா என்று கேட்டாள். நான் என்ன செஞ்சா உனக்கு என்ன, போடி அங்கிட்டு அவன் கோபமாக சொல்ல, நிஜமாவே போயிருவேன் சத்யா என்று மிரட்டினாள். சட்டென்று அவளின் புறம் உக்கிரமாக திரும்பியவன், என்னை விட்டு போறதுலயே குறியா இருப்ப அப்படிதானே, போ இயலாமை கலந்த ஆத்திரத்துடன் சொன்னவன் அங்கிருந்த ஒரு பாத்திரத்தை எடுத்து கீழே படீரென்று போட்டான். கோவப்படாதீங்க சத்யா, உங்களுக்கு ஒரு வாழ்க்கை அமையாம நான் எங்க போனாலும் இப்படி பேயா ஆன்மசாந்தி இல்லாம அலைய வேண்டியதுதான். அதான் உங்களுக்கு சந்தோஷம்னா சொல்லுங்க, நான் இப்படியே தவிப்போட அலைஞ்சுகிட்டு இருக்கேன். அவனை எங்கே லாக் செய்ய முடியுமோ அங்கே லாக் செய்தாள். அவளின் ஆசையை நிறைவேற்றினால் அவனை விட்டு போய்விடுவாள். நிறைவேற்றவில்லை என்றால் அவள் ஆன்மா சாந்தி அடையாது. அவள் கேட்ட ஆசையை கூட நிறைவேற்ற முடியாத பாவியாகி போவான். அவன் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று புரியாமல் தானே இரவெல்லாம் தூங்காமல் கிடந்தான். இப்போதும் அதே கேள்வி அவனை துரத்த தலையை பிடித்துக் கொண்டு அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்து விட்டான். அவன் நிலையை பார்த்து அவளுக்கு பரிதாபமாக இருந்தாலும் சிறிதும் அவள் இரக்கப்படவில்லை. அவனின் சிறிது நேர வலிக்காக அவன் வாழ்க்கை முழுவதும் வறண்ட வாழ்க்கையை தர அவள் தயாராக இருக்கவில்லை. ஏற்கனவே அவனை விட்டு சென்று பெரிய தவறு செய்து விட்டாள். இப்பொழுது அவன் கூடவே இருந்து மகா பெரும் தவறு செய்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருந்தாள். அவன் அப்படி அமர்ந்திருக்கும் போதே வீட்டின் கதவு தட்டப்பட, இந்த நேரத்துல யாரு? சலிப்புடன் அவன் கதவை திறக்க செல்ல வந்திருப்பது யார் என்று அறிந்திருந்த அபிநயாவோ நம்மட்டி சிரிப்புடன் பார்த்திருந்தாள். கதவை திறந்ததும் வாசலில் நின்றிருந்த இனியாவை புருவம் சுருக்கி பார்த்தவன், என்ன என்றான். சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் சார் என்றாள். இல்ல எனக்கு வேணாம், நான் பாத்துக்கிறேன் என்றவன் சொல்ல, உங்களுக்கும் சேர்த்து செஞ்சுட்டேன் சார், வேஸ்டா போகும் என்றவள் அவனின் பேச்சை கேட்காமல் அவனை தாண்டிக் கொண்டு வீட்டிற்குள் நுழைந்தாள். அவள் நடவடிக்கையில் இருந்த வித்தியாசத்தைக் கண்டு யோசனையுடன் பார்த்தவன் வீட்டிற்குள் வந்தபோது சாப்பாட்டு மேசையின் மீது உணவை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள் இனியா. என்ன பண்ற இனியா? நான் தான் வேணான்னு சொன்னேன்ல என்று கண்டிப்புடன் கேட்க, வேணான்னு சொல்லிட்டு பட்னி கிடப்பீங்க சார். நேத்தெல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க. ஓடி ஓடி சம்பாதிக்கிறதே சாப்பிடறதுக்கு தானே சார். பட்னி கிடக்கிறதுக்கு அப்படி ஓடி ஓடி சம்பாதிச்சு என்ன செய்ய போறோம்? உங்களுக்கு பிடிச்ச பூரி மசாலா கொண்டு வந்திருக்கேன், கையை கழுவிட்டு வந்து சாப்பிடுங்க சார் என்றவள் சமையல் அறைக்கு செல்ல அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்திருந்த அபிநயா இனியாவை பார்த்து சிரித்தாள். இங்க இருக்கீங்களா? உங்களதான் காணோமேன்னு நினைச்சேன். அவளிடம் இலகுவாக பேசிக்கொண்டே சாப்பாட்டு தட்டை எடுத்து சென்று சாப்பாட்டு மேஜையின் மீது வைத்தாள். இனியா தன் வீட்டிற்குள் இலகுவாக புழங்க அவனுக்குத்தான் எரிச்சலாக வந்தது. தட்டில் அவள் எடுத்து வைத்துக் கொண்டிருந்த பூரி மசாலாவை பார்த்தவன், எனக்கு இது பிடிக்கும்னு யார் சொன்னது? கோபமாக கேட்டான். அபி அக்காதான் சார் என்றவளை மிரண்டு பார்த்தான். அபி அக்காவா? என்ன சொல்ற நீ? அதட்டலாக கேட்டான். நான் தான் ஸ்வீட் பொண்ணு அப்படி கூப்பிட சொன்ன சத்யா என்றபடி சமையல் அறையிலிருந்து வந்து அவனின் முன் நின்றாள் அபிநயா. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றீங்க அபி? அவன் பல்லை கடிக்க, நாங்க வேணும்னு எதுவும் பண்ணல சத்யா. ஸ்வீட் பொண்ணு என்ன எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியாம தடுமாறினா. அவளை விட நான் பெரியவ தானே, அதனால அக்கான்னு கூப்பிட சொன்னேன். இதுல எந்த உள்நோக்கமும் இல்ல. நீங்க உள்நோக்கமா நினைச்சா அதுக்கு நான் பொறுப்பில்ல என்றாள் அபிநயா. விவரமா பேசுறோன்னு நினப்பா? கடுப்பாக கேட்டான். எனக்கு விவரமா பேசவே தெரியாது சத்யா, யதார்த்தமா தான் பேச தெரியும். விவரமா பேச தெரிஞ்சிருந்தா இந்நேரம் உங்களை கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்ல வச்சிருப்பேனே என்றாள். எங்க சுத்தினாலும் நீ அங்கேயே வந்து நில்லு என்றவன் இனியாவை பார்க்க அவளோ கையில் இருந்த நகத்தை குனிந்து பார்த்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தாள். ஐயோ, இப்படி பேசியே இந்த பொண்ணு மனசை என் பொண்டாட்டி கலைச்சு விட்டுருவா போல இருக்கே, உள்ளுக்குள் அலறிக்கொண்டான். அவன் எதற்காக பயந்தானோ அது நடக்கவே செய்தது. கூடிய விரைவிலேயே அவன் வாழ்க்கையில் வர தன் சம்மதத்தை இனியா சொல்ல செய்வதறியாது திகைத்து நின்றதென்னவோ சத்யபிரியன்தான்.